ராஜேந்திர சோழன் கண்டை கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிட்டு இங்கே பிரம்மதேசம் என்ன என்ன ஊர்ண்ணா பேர் என்ன ஊர்?
சார் இது நாட்டேரி சார்.
ஆ, பிரம்மதேசம் பக்கத்தில் நாட்டேரி என்ற ஊரில் வந்து இந்த கோயிலை ஆ ராஜேந்திர சோழன் கட் பாதி கட்டினார்.
பிரம்மதேசம் பக்கத்தில் நாட்டேரி.
அதுக்கப்புறம் அவர் இங்கே உயிர் பிரிஞ்சதுனால அவருடைய சமாதியும் இருக்குது. அவர் கூட அவங்க ஒய்ஃபும் உடன்கட்டை ஏறிட்டாங்க. அது மீதி வந்து இவர் கட்டின மீதி வந்து கருங்கல்ல இவர் என்ன கருங்கல்ல கட்டினது யாருன்னா கருங்கல்ல கட்டினது பல்லவர் காலத்தில் கருங்கல்ல கட்டியிருக்காங்க பாருங்கள்.
பீடமா பல்லவர் ராஜேந்திர சோழன் பாதி, பல்லவர் பாதி.
இது ராஜேந்திர சோழன் கட்டினது, பக்கத்தில் பல்லவர் கட்டியிருக்காங்க.
அவர் எரிக்க சொல்ல அவங்க மனைவி உடல் ரெண்டு பேருடைய இது உள்ள வச்சு அதுக்கு மேலே தான் இதோ இதோ புல்லு கட்டடம் தெரிந்து பாருங்க.
எங்கண்ணா எரிச்சடா? ஓ ஓ ராஜேந்திர சோழன் எரிச்ச இடம்.
அது வந்து கோயில். அது
கூடவே அவங்க மனைவியும் உடன்கட்டை ஏறிட்டாங்க இந்த இடம்.
உடல் கட்டை
எல்லோரும் வந்து இங்கே வந்து ஒரு தடவை வந்து ஆ சந்திரமௌலீஸ்வரர் கோயில் பேர்.
சந்திரமௌலீஸ்வரர்னு பேரு சார் இதுக்கு. சந்திரமௌலீஸ்வரர் ராஜேந்திர சோழன்.
ராஜேந்திர சோழன் வந்து கட்டின இடம். நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து இந்த கோயில் வந்து பார்த்துட்டு,
சந்திரன் ஒளி வந்து படுத்துல அதனால சந்திரமௌலீஸ்வரன் பேரு.
ஓ சந்திரன் ஒளி வந்து பாருனால சந்திரமௌலீஸ்வரன் கோயில் பேர். வந்து ஒரு தடவை பார்த்துட்டு
இவரு இங்க மட்டும் போக மாட்டாரு. இந்த காசி கயா எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவாரு.
எல்லாம்
இல்லை சார், அது அப்படிதான் இருக்குங்க சார்.
வாங்கிமா இப்ப இது மட்டும் கிடையாது, மாசம் மாசம் ஏதாவது மாசம் மாசம் இல்ல, அடிக்கடிக்கு வாரம் வாரம் எங்கன்னா கிளம்பி போயிடுவாரு.
வாரத்துக்கு ஒரு அடி கால்
எங்க குருவாயூர், சோட்டாங்கரை எல்லாத்துக்கும் போயிடுவாரு.
ஆட்டு
காசி, ராமேஸ்வரம்.
ராஜேஷ் திரும்ப எங்கே போயிடுச்சு ராஜா?
இப்ப நாளன்னைக்கு கிளம்புறாரு திருச்செந்தூர்.
ஆ ஆ வாரா.
மறுபடியும் அங்கிருந்து வேற ஊருக்கு கிளம்புறாரு. மாமனார் மாமியார் என் ஒய்ஃபு
எവിടെ போயிடுச்சு ராஜா?
ராஜி,
கூசிச்சா முடியல ராஜாவில். ஆ ரைட், சூப்பர் குடி மாலா.
நானும் இந்த போர்டு பார்க்கும் போதெல்லாம் சொல்லினே இருப்பேன், ராஜராஜ சோழன் கட்டின கோயில் அது, கடற்கரை கோயில் அதுன்னு. வெயில் அடிக்குது கம்மி.
என்ன எடு
போர்டு ஒன்று
திரும்ப இங்கே எடு.
அந்த போர்டு பக்கத்துல
அப்படியோ
இரு வரேன் அப்படியே.
ஆடி மாசத்துல வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம் இரநூறு பேருக்கு மேல இரநூறு பேருக்கு மேல வராங்க.
ஆ
அவங்க வம்சம்
அவ்வளோ இதுவாக
ராஜா திரும்ப
அவர் இருபத்தி மூணாம் தேதி வந்தாரு. அவங்க மோடி வந்து இருபத்தி ஏழாம் தேதி போனாரு.
ஆ திரு ஆ இங்கே வந்தாங்கல்ல, அவர் கங்கை கொண்ட சோழன் வந்தார், மோடி வந்தார்.
கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் அடுத்த வருஷம் நடந்துக்கிறார். அவர் உயிர் விட்ட இடம் கோயிலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார் மோடி.
திருக்க ஆ
அதுக்குள்ள ஓரளவுக்கு இங்க டெவலப் ஆயிடும்.
ஓகே.
ஆமாம், அவர் வந்து போன அந்த இடம்லாம் நல்லா ஆமாண்ணா உள்ளே போய் ரைட்டுண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஒரு மாதிரி குளிக்குது.
ஆ.